இனி வந்து அவர்கிட்ட வந்து சில வேண்டுதலை வந்து நான் வைக்க போறேன், பெரிய ரிக்வெஸ்ட்டை வந்து வைக்க போறேன். இதை அவர் செஞ்சாரு. இதன் மூலமா வந்து நம்ம மக்கள், நான் நம்ம மக்கள் எல்லாரும் வந்து பயனடைஞ்சோம் அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய போறது வந்து கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டத்துல வந்து கிணத்தை காணலை அப்படிங்கிறது மாதிரி எங்க மலை காணாம போயிட்டு இருக்கு. இதை தான் நான் ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்டா வைக்க போறேன். எத்தனையோ வருஷமா எத்தனையோ பேரு பேசிக்கிட்டே இருக்கிறமே தவிர, சின்ன சின்ன போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறமே தவிர, பெரிய மலை காணாம போறதுக்கு, பெரிய மலை சுரண்டப்படுறதுக்கு, என் வளம் மொத்தமா கொள்ளையடிக்கப்படுறதுக்கு பெரிய அளவுல போராட்டம் நடத்தப்பட்டு அதை தடுக்கிறதுக்கான ஏதாவது விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கான்னா கிடையவே கிடையாது. எல்லாரும் கடந்து கூவிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு சரியான ஒரு பவர் இல்லை, சோர்ஸ் இல்லை, நிறைய பேர் அதுக்காக இறங்கவும் இல்லை. நீங்க உங்களுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தையே வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பவர் இருக்கு, நல்ல ஒரு பேர் இருக்கு. நீங்க வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்றீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அந்த நல்ல விஷயங்களோட இந்த மாதிரி ஒரு சமுதாய விஷயங்களுக்கு இறங்கி செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை கண்டிப்பா வரும். நம்பிக்கை சம்பாதிக்கிறதுக்கோ இல்லையோ, உணர்வு பூர்வமா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம மக்களுக்காக, உங்களுக்காக, உங்கள் இளைஞ உங்க ச வருங்கால சந்ததிக்காக, எனக்காக, என் வருங்கால சந்ததிக்காக நானும் உங்க கூட இருக்கிறேன். வந்து இந்த மலைக்காக நீங்களும் இறங்கணும்னு உங்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுதலை வச்சுக்கிறேன். ஏன்னா இங்க பாதி காணாம போயிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல இதுவும் காணாம போயிரும். போயிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. என்விரான்மெண்ட்ல ஒரு கோடியில ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது அடுத்த கோடியில உள்ளதுல பெரிய பிரச்சனையை உருவாக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இங்க மழை போயிட்டு இருக்குன்னா நம்ம வந்து சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மழை போறதுங்கிறது தலை போறது மாதிரி பெரிய பிரச்சனை, நம்ம எல்லாருக்கும் தெரியணும். நீங்க இறங்கி இங்க போராட்டத்தை நடத்துனீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், இதுக்கான ஒரு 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 மாற்றம் வந்து கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்க ஃபேமுக்கு இங்க வந்து நீங்க வந்து ஒரு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பூகம்பமா வெடிக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் இந்த வெடியை வந்து இந்த பூகம்பத்தை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு முடிச்சீங்க, இதுக்காக நீங்க இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், படிப்பறிவு நிறைந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் சொல்றாங்க. இங்க ஜாதிக்காக இதுக்கோ எல்லாம் கிடையாது. எவன் ஒருத்தன் நல்லது செய்யறான்னு பாக்குறானோ அவனுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து ஜாதி அது இதுன்னு போயிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தலைவர்கள் இல்லை. உண்மை, நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தலைவர்கள் இல்லை. அப்படிங்கிற போது நமக்கு யாரு சப்போர்ட்டா இருப்பா, நம்ம விஷயங்களை எவன் வந்து நமக்கு முடிச்சு தருவாங்கிற போது பார்க்கும்போது நம்ம பக்கத்துல உள்ளவன், நம்ம ஜாதியில உள்ளவன், அப்படிதான் போய் மக்கள் ஓட்டு போடுறாங்க தவிர எவனாவது ஒருத்தன் முழுமையான நம்பிக்கை கொடு. முழுமையான நம்பிக்கைங்கிறது செயல்பாடு மூலமா தான் வருமே தவிர வெறும் பேச்சால வராது. பேச்சுங்கிறது வந்து ஒரு பே நல்ல பேச்சுங்கிறது ஒரு பேச்சாளன், அவ்வளவுதான். எவன் ஒருத்தன் தன்னுடைய படையை வழிநடத்தி செயல்படுகிறானோ அவன் தான் தலைவன். அவன் மேலதான் நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை நீங்க கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். இதை நான் உங்களுக்கு மட்டும் வைக்கல, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் இது இறங்கி இந்த மாதிரி விஷயங்களை செயல்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா மக்களுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் அறிவு சார்ந்த மக்கள் தான். எங்களுக்கு இந்த மாவட்டத்து மக்களுக்காக நீங்க ஒரு நல்ல செயலை செய்றீங்க அப்படின்னா மாவட்ட மக்கள் மொத்தமா உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. திருநெல்வேலி, தென்காசி எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா வரும்.